Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வெங்காயம் வச்சு அருமையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றக்கும். குறிப்பாக தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வாரம் கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக ஒரு பத்து பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேங்க. நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. நான் எடுத்துக்கிற சைஸுக்கு ஒரு பத்து வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நான் எடுத்துக்கிற பத்து பெரிய வெங்காயத்துக்கு இந்த இரநூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் போதுமான கரெக்டான ப்ரொபோர்ஷனாக இருக்கும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபி ஃபுல்லாமே நல்லெண்ணெயிலே செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் நம்ம ஏற்கனவே தோல் நீக்கி எடுத்து வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கிட்டே இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் மீடியமில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம தோல் நீக்கி எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இப்போ நான் சேர்த்துன சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் ரெண்டும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூட புளிப்புக்காக பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு, மரம் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதை நாரெல்லாம் நீக்கிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். புளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கிற வெங்காயத்துக்கு இந்த அளவுக்கு புளி சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். புளிப்பு கரெக்டாக இருந்துச்சு, ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்தனாலே போதுமானதாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட இந்த கறிவேப்பிலையும் புளியும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெயிலையும் வெங்காயம் வேகும்போது தண்ணி விடும், அதுலேயும் நல்லா வெந்து வந்துடும். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகிற டைமில் ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துருந்தேங்க. கடுகு சேர்த்துன வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. கடுகும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா செவந்து வறுப்பட்டமான அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சே வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா செவந்து நம்ம சேர்த்துன கடுகும் சீரகமும் நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு அது சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு மூணு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்திருக்குன்னு. நம்ம துளி கூட தண்ணி சேர்க்கலை. வெங்காயம் வேகும் போதே அது விட்ட தண்ணியிலேருந்தே நல்லா வெந்து வந்திருக்கு. நான் சேர்த்தன எண்ணெயிலையும் வெங்காயம் வேகும் போது விட்ட தண்ணியிலையுமே நல்லா அப்படியே பூ போல் வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். இது இப்போ கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஆறிட்டுருக்கிற டைமில் ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வரமல்லி, சீரகம், கடுகு அது இதை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். அடுத்ததாக வெங்காயம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதை மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம், புளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு இது கூட காரத்துக்காக நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வர மிளகாய் சேர்த்துக்கலாம். இல்லை தனி மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக வேண்டாம் அப்படின்னா பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு டைம் அடிச்சிங்கன்னா போதும், லைட்டாக கொரகொரப்பாக இருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாவோ இல்லை கொரகொரப்பாவோ அடித்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் பெரிய குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரிய கட்டை பூண்டை ஒரு பூண்டு எடுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு பல்லு பூண்டு அப்படியே சேர்த்துக்கலாம், இல்லை ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம். நான் முழு பல் பூண்டு அப்படியே சேர்த்துட்டு அது கூட ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்குறேங்க. இந்த பூண்டு நல்லா தோல் சுருங்க வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு லைட்டாக தோல் சுருங்க வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்குறேங்க. ஏற்கனவே நான் அரைக்கும் போது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருந்தேன். இது மிதமான காரம் தான், அதனால் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏற்கனவே சேர்த்துனது நல்லா காரமாக இருந்தால் இப்போ இந்த இடத்துல சாம்பார் தூள் சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சாம்பார் தூள் தனி மிளகாய் தூள் எது சேர்க்குறீங்களோ அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய விழுது சேர்த்துக்கலாங்க. வெங்காய விழுது மட்டும் சேர்க்கணுங்க, தண்ணி துளி கூட சேர்க்கக்கூடாது. நீங்கள் மிக்சர் ஜாரில் இருக்கிறத ஸ்பூன் வச்சு வலிச்சு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற அந்த பூண்டு கருவேப்பிலையோட அந்த எண்ணெயோட நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணதில் எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலைங்க. நான் திரும்பி செகண்ட் டைம் கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட நம்ம சேர்த்துன எண்ணெய் லைட்டாக அப்படியே மேலே பிரிஞ்சு வரட்டும். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், சைடில் அப்படியே மேலே எண்ணெய் கசிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து பொடிச்சு வச்சுருந்த அந்த சீரகம் வரமல்லி பொடியை ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பி ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம். அந்த பொடி கரெக்டாக இருந்தால் நம்ம சேர்த்துனது அளவுக்கு போதும். பத்தலைன்னா திரும்பி கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் லைட்டாக பிரிஞ்சு வரட்டும். அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் தளத்தெல்லாம் லைட்டாக மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கலர் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அல்வா பதத்துக்கு பேனில் ஒட்டாமல் அப்படியே சைடில் திரண்டு வரும். இது நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சி. விருப்பப்பட்ட கடைசியாக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கறனால அதில் இருக்கிற இனிப்பே போதுமானதாக இருந்தது. அதனால் வெல்லம் சேர்க்கலை. இது சுட சுட இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.